நான் இவ்வளோ நேரம் இங்கேயே வெயிட் பண்ணது உங்களை பார்க்கறதுக்காக தான்.
ம்,
இது உங்களுக்கு வந்த கொரியர்.
சரி கொடு.
என்னை உள்ள வர சொன்னா மட்டும்தான் நான் இதை கொடுப்பேன்.
சரி வா. வீட்டுக்குள்ள வந்துட்டீங்களா? லெட்டரை கொடுங்க.
நான் ஃபர்ஸ்ட் டைமா உங்க வீட்டுக்கு வரேன். உங்க பக்கத்து வீட்டுக்காரி என்னை உட்கார கூட சொல்லல, எனக்கு ஒரு கப் காஃபி கூட கொடுக்கல.
சரி உட்காருங்க. ஃப்ரிட்ஜில் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கு, கொண்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் சும்மாதான் சொன்னேன்.
சரி அந்த லெட்டரை கொடு.
ஆஹா, என் பேரு கேட்க மாட்டீங்களா?
உன்னோட பேரு மீனாட்சி.
பேர் நல்லா இருக்கா?
பேரு நல்லா இருக்கு, அந்த லெட்டரை கொடு.
நான் பார்க்க எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா?
ஆமா, பார்க்கவும் நல்லா இருக்க. என் பொறுமையை சோதிக்காம அந்த லெட்டரை கொடு.
நீங்க என்ன வேலை பார்க்கறேன்னு சொல்லுங்க, நான் லெட்டர் கொடுக்குறேன்.
சமூக பணி, சோஷியல் சர்வீஸ்.
சமூக பணியா? அப்படின்னா?
புரியலையா? மக்களுக்காக போராடுற வேலை.
ஓ, அநியாயத்தை எதிர்த்து கொடி பிடிச்சு பிரச்சனை பண்றவங்க தானே, அதான் உங்க வேலையா?
அதை கொடு.
என்னாச்சு?
டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா. இடியட்.
அது தெரிஞ்சது தானே. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அவளை விட்டுருங்க, நான் உங்களை கட்டிக்கிறேன். நான் சண்டை போட மாட்டேன், விவாகரத்தும் கேட்க மாட்டேன். பெட்ரூம்ல நான் உங்க கூட ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
இங்க பாரு, விஜி என்னோட மனைவி. அவளை 5 வருஷமா உயிருக்கு உயிரா லவ் பண்ணிருக்கேன். நான் செத்தாலும் வாழ்ந்தாலும் அவ கூட மட்டும்தான். வேற பொண்ணுக்கு என் வாழ்க்கையில இடம் இல்லை. நீ கிளம்பு.
நான் ஒரு ஊனமுற்ற பொண்ணா இருக்கிறதுனால தான் என்ன உங்களுக்கு பிடிக்கலையா என்ன?
அப்படி நினைச்சனா அப்படியே வச்சுக்கோ. எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்காம வெளியே போ ப்ளீஸ்.
என்கிட்ட இனிமே பேசாதீங்க, போங்க.
ஹேய், என்னாச்சு? ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி தரலன்னு தாத்தா மேல கோவமா இருக்கியா? அப்புறம் என்ன, ஏன் கோவமா இருக்க? என்னாச்சு? ஆ, இந்தா உனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு மசால் தோசை, சாமி கடையில வாங்கிட்டு வந்தேன், வாங்கிக்க.
ஊனமுற்றவங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாதுல்ல, அப்படித்தானே தாத்தா?
அப்படின்னு யார் சொன்னாங்க? உடம்புல குறைகள் இருந்தும் வெற்றிகரமா வாழ்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? விஞ்ஞானியான ஸ்டீவன் ஹாக்கின்ஸ், நாட்டிய கலைஞர் சுதா சந்திரன், நம்ம ஊர்க்காரங்க, வயலினிஸ்ட் சந்திரசேகரன், கண்ணு தெரியாது. அப்புறம் இப்படியே சொல்றதா இருந்தா ஜெயிச்சவங்க 1000 பேரை நான் சொல்லுவேன்.
இது வரைக்கும் நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா என்னை பாக்குறவங்க எல்லாரும் ஏதோ விசித்திரமா என்னை பாக்குறாங்க.
<laughs> அம்மாடி, வாழ்க்கையில ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்கிட்ட இருக்கிற குறைய யாருமே பார்க்க மாட்டாங்க. நீ குரூப் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணா இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் உன்னை கௌரவப்படுத்துவாங்க. பத்திரிகையில இருந்து வருவாங்க, டிவில இருந்து வருவாங்க. அம்மாடி, உன்னோட வாழ்க்கையில ஊனங்கிறது ஒரு தடையே இல்லை. இதோ இப்ப நடந்த ஒலிம்பிக்ஸ்ல மாரியப்பன்கிற மாற்றுத்திறனாளி தானே தங்கப்பதக்கத்தை ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் நம்ம நாடே சேர்ந்து அவரை தோல்ல தூக்கி ஹீரோவா தூக்கிட்டு போனாங்க. தேவையில்லாததை பத்தி யோசிக்காம நீ போய் சாப்பிடுமா, போ. இந்த ஈஸ்வரா, என்னோட குழந்தை மீனாட்சியை கரை சேர்க்கிற வரைக்கும் என் உயிரை எடுத்துடாத, காப்பாத்து. என்ன எந்திரிக்கலையா? ஆ, எந்திரிச்சு தயாராக, நாம் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம்.
எங்க தாத்தா?
அதே சஸ்பென்ஸ்.
எங்க போனாலும் எல்லாரும் என்னதான் பாப்பாங்க, இந்த தடியை தூக்கிட்டு போறதுனால.
யாரு வேணா பார்க்கட்டும், நமக்கு என்ன, நம்ம விஷயத்த நாம பார்ப்போம்.
தாத்தா, அம்மாவையும் அப்பாவையும் ஆக்சிடென்ட்ல கொன்னால அவன் இப்ப எங்க இருக்கான்?
எதுக்கு?
அவனால தானே என் கால் போச்சு. அவனை நான் கொல்லணும்.
இங்க பாருமா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவனுக்கான கூலிய கடவுள் கொடுத்துருவாரு. நீ போய் குளிச்சுட்டு சீக்கிரம் ரெடியாகிற வழியை பாரு. ஆ,
தாத்தா.
என்ன?
வேண்டாம், நானே திறந்துக்கிறேன்.
ஏன் நான் திறந்தா திறக்காதா?
ஐயோ,
எந்திரிச்சு ரெடியாக.
ஐயோ, என்ன கிழ வந்து நிக்குது? டேய், அந்த ஜன்னல் இப்போ ஒரு தாத்தா வந்து நிக்கிறாரா? என்ன பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன்டா. ஒரு வேளை நான் சைட் அடிக்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சா?
போட பைத்தியம், அது அவங்க அப்பன்டா.
ஓ, அப்ப அம்மாவையும் ஒரு வாட்டி பார்த்துடணும்.
அது உனக்கு எப்படி தெரியும்?
அவ ஜாதக வரைக்கும் நல்லா தெரியும்டா.
அவ ஜாதகம் தெரியுமா?
டேய், அங்க வாடகைக்கு ஒரு பையன் இருக்கான். அவன்கிட்ட நான் அவளை பத்தி விசாரிச்சேன். அதுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தேன். ஆனா அவன் பாதி டீட்டெயில்ஸ் தான் சொன்னான்.
யாரு அந்த அடிதடி கேஸ் சொல்றியா?
டேய், அடியாளு அடிதடி எல்லாம் பண்றவன் நான் சொன்னேன்ல. இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
டேய், அவன் சொன்னா உண்மையா இருக்குமா? சும்மா சொல்றான்டா.
ஐய், நீ கொஞ்சம் சுமார், நீ சொல்லு மச்சான்.
என்ன மாதிரி அவங்க அப்பாவுக்கும் ஊனம்தான், மரக்கால் வச்சுதான் நடக்கிறாரு. அந்த பொண்ணோட பேரு நாமிச்சி.
நாமிச்சியா?
ஆமாண்டா.
அப்படி ஒரு பேர் இருக்கா?
அவன் அப்படித்தான் சொன்னான். அந்த பொண்ணு +2 வரைக்கும் ஹாஸ்டல்ல இருந்தா படிச்சிருக்கு. இப்போ லீவுக்காக வந்திருக்கா. அவ ஓட்ட பந்தயத்துல சாம்பியனாண்டா. டீட்டெயில்ஸ் போதுமா?
ஓ, சாம்பியனா?
ஆமாண்டா.
டேய், அவ வீட்டை விட்டே வெளியே வருதில்ல, அவன வீட்டுக்குள்ளேயே ஓடுறா?
டே, அவங்க அப்பா இருக்கான்ல, அவன் இந்த ஏரியால இருக்க எல்லாரும் மோசமானவங்கன்னு சொல்லி வச்சிருக்கான். அதனாலதான் அவன் வெளியவே வரதில்லை.
அப்போ 50 ரூபாய்க்கான டீடைல்ஸ் தான் அவன் சொல்லியிருக்கான்.
நீ வேணா இவன் சொல்றதெல்லாம் நம்புடா. நான் என் ஸ்டைல்ல என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சு பாக்குறேன்.
வேற வேலை இல்லையாடா?
டேய் பாபுடே, நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம். நீ எதையாச்சும் பண்ணி ஏழாவை கெடுக்க பாக்குறியா?
லவ் பண்றேன்னு முடிவே பண்ணிட்டியா?
பின்னடா
நானும் லவ் பண்ணலான்னு முன்னாடியே முடிவெடுத்துட்டேனே.
உனக்கு என்ன அப்படி அதப்பு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வாய் அடிக்கிட்டே இருக்க.
டேய் டேய் டேய், கையை உடைச்சிடாதடா.
ஆடுவியா?
விட்றா அவன.
டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்துச்சா?
விஜி, ஊர்ல இருந்து அம்மா கால் பண்ணாங்க.
நான் ஓடி போயிட்டேன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏன் மனசாட்சியே இல்லாம பேசுற? நம்ம பிரிஞ்சிட்டோன்னு தெரிஞ்சா அம்மாவோட இதயமே உடஞ்சிரும் விஜி.
உங்க அம்மாவுக்கு என்ன நடந்தா எனக்கு என்ன? நான் என் மனசளவுல சதீஷ் தான் புருஷன்னு வாழ ஆரம்பிச்சிட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க வெளிநாட்டுல செட்டில் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டோம் தெரியுமா?
மரியாதையா நீங்க டிவோர்ஸ் கொடுக்கறதா நல்லது. உங்ககிட்ட பேசுறதுக்கு அது மட்டும் தான் இருக்கு.
அதுக்கெல்லாம் தேவையே இல்லை விஜி.
அத சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீ ஒரு ஆம்பளையா? நல்ல புத்தி அறிவு லவ்வலா இருந்து என்ன பிரயோஜனமும் இல்ல. எனக்கு அறிவு இல்லாததுனால நான் சூஸ் பண்ண புருஷன் இப்படி ஆயிட்டான். உங்க கூட வாழ்ந்தா அன்னைக்கு ஒரு ராத்திரி நான் அனுபவிச்ச மானக்கேடு மாதிரி என் வாழ்க்கையில நான் இது வரைக்கும் அனுபவிச்சதே இல்ல. உங்ககிட்ட பேசும்போது கூட அந்த ஞாபகம் என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கு. உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு சுத்தமா விருப்பமே இல்ல. பார்க்கவும் வேணாம், போனை வைங்க.
விஜி ப்ளீஸ் ஒரு நிமிஷம், போனை கட் பண்ணிடாத. என்ன ஆனாலும் உன்னை விட மாட்டேன்டி.
இன்னும் முடியலையா?
இது வரேன் தாத்தா, ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
அம்மாடி ரெடியானது போதும், சீக்கிரமா வா.
ஆ வரேன் வரேன். ம் ம் ம். நான் பார்க்க எப்படி இருக்கேன்?
ஆ,
நல்லா இருக்கேனா?
உன்னை இப்ப மட்டும் இல்ல, எப்ப பார்த்தாலும் அழகாதான் இருப்ப. இப்படி வா.
இப்ப எதுக்கு தாத்தா பூட்டுறீங்க? நம்ம எங்க போறோம்?
கோயிலுக்குமா? நம்மளோட கஷ்டம் எல்லாத்தையும் அங்க ஒப்படைக்க வேண்டாமா?
வேண்டாம், வீட்டை பூட்டாதீங்க. இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்த அந்த கடவுளை நான் எதுக்காக பார்க்கணும்? அந்த கடவுளை பார்க்க நான் விரும்பல. நான் வரல, நீங்க போங்க.
கேள்விப்பட்டது இல்லையா? இந்த விதியை யாராலையும் தடுக்க முடியாது. நம்ம கணக்கு வேற, அவரோட கணக்கு வேற. அவரு வேற ஒண்ணு வச்சிருப்பாரு, அது நமக்கு தெரியாது இல்ல?
கடவுள் எதுக்கு எங்க அப்பா அம்மாவை கொன்னாரு? நல்லா நடந்துட்டு இருந்த என் காலை ஏன் எடுத்தாரு? இப்படி ஒரு தெய்வம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? நான் வரல, எனக்கு கடவுளை பிடிக்கல. நீங்க போங்க தாத்தா.
அம்மாடி. ம்.